இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் ஜெபிக்கின்ற பழக்கத்தை உங்கள் நாளின் ஒரு பகுதியாக நிச்சயம் நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். எந்த சாக்கும் சொல்லக்கூடாது. அப்போதுதான் நமக்கும் இயேசுவிற்கும் ஆன உறவு பலமாக இருக்கும். சரி, நம்மில் சிலர் இளைஞர்களாக இருக்கலாம், அல்லது திருமணமாகி பிள்ளைகள் உள்ள நடுத்தர வயது உள்ளவர்களாகவும் இருக்கின்றோம். நீங்கள் நல்லவர்களா, யோக்கியமானவர்களா, புனிதமானவர்களா என்ற இந்த கேள்விகளை உங்களிடம் கேட்டால் என்ன பதில் சொல்லுவீர்கள்? அப்படியெல்லாம் சொல்லிவிட முடியாது. நானும் சின்ன சின்ன பாவங்கள் அவ்வப்போது செய்து விடுகின்றேன். என் இளமை காலத்தில் செய்திருக்கின்றேன், ஏன் இப்போதும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று கூறுவோம். அப்படி தீயோர்களாகிய நாமே நம் பிள்ளைகளுக்கு நன்மையானவற்றை கொடுக்க அறிந்திருக்கின்றோமே. அவர்களுக்காகத்தானே முடியவில்லை என்றாலும் லீவ் போடாமல் உழைக்கின்றோம். அப்போது புனிதமான நம் விண்ணகத் தந்தை அவரின் பிள்ளைகளாகிய நமக்கு தீமையை செய்வாரா என்ன? நிச்சயம் இல்லை. இந்த வசனத்தை கேளுங்களேன், உங்களுக்கு விளங்கும். விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? விண்ணுலகில் இருப்பவர் யார்? நம் தந்தை இயேசு. அவரிடம் நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நம் தேவைகளை தெரியப்படுத்த வேண்டும். எப்படி கேட்பது? எப்படி தெரியப்படுத்துவது? ஜெபத்தின் மூலம், உபவாசத்தின் மூலம், நன்மையானவைகளை செய்வதன் மூலம். அப்படி நீங்கள் கேட்டால் அதற்கு பதிலாக இயேசு என்ன செய்வார்? மிகுதியான நன்மைகளை அளிப்பாராம்.
அப்படித்தானே வசனம் கூறுகிறது. அது அதிக நிச்சயம் அல்லவா என்றும் கூறுகிறது. ஆம், நேற்று கூட தியானித்தோமே, இரட்டிப்பான ஆசிர்வாதம். இரட்டிப்பான ஆசிர்வாதம் என்றால் என்ன? இது என்னவென்றால், ஒன்று, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபத்தில் விவிலியம் வாசிப்பதில் ஆசீர்வாதம். மற்றொன்று எக்கனாமிக்கல் வேர்ல்ட்லி பிளஸ்ஸிங், உலக பிரகாரமான பொருளாதார ஆசிர்வாதம். இந்த உலகில் நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு பொருளாதார ரீதியான ஆசிர்வாதமும் மிகவும் அவசியமாய் உள்ளதே நண்பர்களே. நிச்சயம் செய்வார் நம் இயேசு. ஆனால் உங்களிடம் அந்த தேடல் இருக்க வேண்டும். அதை எதிர்பார்ப்பார். மெனக்கிட வேண்டும். விடாமல் பெற்று கொள்ளும் வரை ஜெபிக்க வேண்டும். எலியா எலிசாவிடம் பிரயாசப்பட்டு கேட்டு பெற்றுக்கொண்டாரே, அதுபோன்று நீங்களும் விரும்புங்கள், நாடுங்கள். எதையுமே செய்யாமல் நன்மையானது தானாக எனக்கு நடக்க வேண்டும் என்றால் அது எப்படி சாத்தியம்? ஜெபிக்கலாமா? இயேசுவே, தாகத்தோடு நான் முதலாவது ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களை நாடுகின்றேன். இன்னும் அதிகமாய் உம்மிடம் நெருங்கி வர வேண்டும். இயேசுவே, கேட்கிற யாராகிலும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள் என்று கூறிய ஆண்டவரே, உச்சிதமான நன்மையினால் எங்கள் வாழ்வை நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.